கண்ணினால் இறைவனுக்காக எடுக்கப்படும் விழாக்களை கண்டு மனம் திளைத்தலே மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன்களில் ஒன்று என்பது திரு ஞானசம்பந்த பெருமான் வாக்கு. ஒரு அற்புதமான ஒரு ஒரு மறுமலர்ச்சி காலம் என்றே சொல்லலாம். வழிபாட்டு நெறியிலே எல்லாம் மக்களுடைய பங்களிப்பாலேயே பல ஆலயங்களிலே நின்று போயிருந்த இந்த 10 நாள் விழாக்கள் எல்லாம் மிகவும் சிறப்பாக நடக்கின்றன. தேரோட்டங்கள் எல்லாம் மிகவும் சிறப்பாக நடக்கின்றன. மக்களே இதில் வந்து இந்த குடமுழுக்குகள்லாம் மக்களோட பங்களிப்பு மிக மிக அதிகமாக இருக்கிறது. இது ஒரு மறுமலர்ச்சி என்றே சொல்லலாம். ஒரு மகிழ்ச்சியான நிலை இது. இப்பொழுது தேரோட்டம் வந்து இருக்கிறதெல்லாம் பழைய சங்ககால நூல்கள்லாம் இருக்கட்டும், பழைய ராமாயணம், மகாபாரதம், பல காலமாக இந்த தேரில் ஊறுதல் என்பது எல்லாம் வழக்கமாக இருக்கிறது. இறைவனுக்கு வந்து தேரிலே இறைவனை எழுந்தருள வைத்து வீதி உலா கண்டு அது மகிழ்தல் என்பது இப்பொழுது மிகவும் சிறப்பாக நடக்கிறது. இதே போல் திருவாரூர் ஆழித்தேரும் நிறைவாக இங்கே அடுத்த மாதம் நடைபெற இருக்கிறது. இந்த தேர் திருவிழாக்களை பற்றி திருமுறைகளிலே ஏதாவது சொல்லியிருக்கிறார்களா என்று பார்த்தால் அதையெல்லாம் வந்து நான் தொகுத்திருக்கிறேன், இங்கே வந்து பதிவு செய்கிறேன். அன்பர்கள் ஆங்காங்கே படிக்கும்பொழுது அதை நினைவில் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். திருஞான சம்பந்த பெருமான் தேர்கொள் வீதி விழவார் திருப்புன்கூர். விழவார்னா விழா அறாத என்று பொருள். தேரடைந்த மாமருகின் சேய்ஞலூர் மேயவனே, திருச்சேய்ஞலூர். மாமருகு என்றால் பெரிய தெரு என்று அர்த்தம், மருகு என்றால் வீதி. தேராறும் நெடுவீதி திருத்தோணிபுரத்துறையும் நீராரும் சடையார்க்கு எண்ணிலைமை நிகழ்த்தீரே. எல்லாமே ஞானசம்பந்தர். தேரார் வீதி மாடம் நீடும் தென் திருப்பூவனமே. எல்லாமே தேர அந்த காலத்திலேயே வீதிகளிலே தேரோட்டம்லாம் நடந்திருக்கிறது என்பதற்கு இதெல்லாம் ஆதாரம். தேரார் வீதி முழவார் விழவின் ஒளியும் திசை செல்ல சீரார் கோலம் ஒளியும் நரையூர் சித்தீச்சரமே என்று அற்புதமான ஒரு திருத்தலம். தேரார் விழவோவா செல்வன் திரை சூழ்ந்த காரார் கடல் நோகை காரோணத்தானே, கடல் நாகை காரோணம். தேரோடும் அரங்கேர் சேயிழையார் நடம்பயிலும் திருவையாறே. தேரோடும் அரங்கேறி சேயிழையார் நடம்பயிலும் திருவையாறு, ஞானசமுத்திர வாக்கு. தேருலாம் நெடுவீதியது ஆர் திருத்தெளிச்சேரி, திருத்தெளிச்சேரி என்ற திருத்தலம். தேர்மருவு நெடுவீதி கொடிகளாடும் திருநல்லூர். தின்தேர் வீதி அதுவார் திருவான்மியூர். தேரூரும் நெடுவீதி செழும் கச்சி மாநகர். தேரியல் விழைவின் ஒளி தின்பணிலம் ஒன்படகம் நாளும் இசையால் வேரிமலி வளர்குழல் நல் மாதர் இசை பாடல் ஒளி வேதவனமே, வேதாரண்யம் திருமறைக்காடு. தேரார் செம்பொன் பள்ளி மேவிய நீரார் நிமிர்ப்புன் சடையன் நிமலனே. இதெல்லாம் ஞானசம்பந்த பெருமானுடைய வாக்குகள்.
அப்பர் பெருமான் ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரே, தேருலாவிய தில்லையுள் கூத்தனை தேருலாம் பொழில் சூழ்ந்த பைஞ்ஞீலி எம் ஆறுகிலா அமுதை அடைந்து உய்மினே, தேரூரும் நெடுவீதி பற்றி நின்று திருமாலும் நான்முகனும் தேர்ந்தும் காணா ஆரூரா ஆரூரா என்கின்றார்கள் அமரர்தம் பெருமானே ஆரூராயே, தேராரும் நெடுவீதி திருப்பத்தூரில் திருத்தளியான் கான் அவன் என் சிந்தையானே. இதெல்லாம் அப்பர் பெருமான் திருத்தாண்டகம். ஆழித்தேர் வித்தகரும் தாமே போலும் அடைந்தவர்க்கு அன்பராய் நிறைந்தார் போலும், தேரானை திருவீழி மிழலையானை சேராதார் தீநெறிக்கே சேர்கின்றாரே, தேரானை திரு ஆனைக்கா உலானை செழுநீர் திரளை சென்றாடினேனே. அவன் நம்பியாரூர் சுந்தரமூர்த்தி சாமிகள். தேருளார் நெடுவீதி மாடமலி தென்னாவலூர்கோன் தேரூர் நரையூர் சித்தீச்சரமே, தேரார் வீதி தென்னாகை திருக்காரோணத்து இறையானை. இதெல்லாம் சுந்தரமூர்த்தி சாமிகள் வாக்கு. பல கிராமங்களில், அதாவது பெரிய பாடல் பெற்ற தலங்கள் இருக்கக்கூடிய பல கிராமங்களிலே 4 வீதிகளை வந்து ஆக்கிரமித்திருக்கிறார்கள். இது எல்லா அன்பர்கள் வந்து சிந்தித்து கருத்தில் கொள்ள வேண்டும். எதிர்காலத்தில் நமது ஆட்சி வரும்பொழுது எல்லாம் சரி செய்யப்படும். ஒரு ராஜகோபுரம் இருக்கிறது என்றால் இந்த அடித்தளம் தான் அந்த சன்னதி வீதி இருக்கணும். தில்லையிலேயே கூட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் நெருக்கி இருக்கிறார்கள், பல தலங்களிலே நெருக்கி இருக்கிறார்கள். 4 வீதிகளெல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. எல்லாமே சரி செய்ய வேண்டும். அதற்கு சைவர்கள், இந்துக்கள் அவர்கள் அவர்களையே ஆள வேண்டும். அப்பொழுதுதான் நடக்கும். கோமல் சேகர் விடை.